அவ்வளோதான், விடு, போடு. வெரி குட் தம்பி. தம்பி இங்க பாரு, தம்பி இங்க பாரு, தம்பி ஓய் இங்க பாரு.
பள்ளி வளாகத்தில் கொருக்கை ஊராட்சி துவக்கப்பள்ளி காம்பவுண்ட் சுவரில் ஒட்டப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக போஸ்டர்களை மாணவர்கள் இணைந்து கிழித்து குப்பையில் எறியும் காட்சி.
வாழ்த்துக்கள் சகோதரர்களே.
திமுகவினர் தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்ள பார்க்கும் இடமெல்லாம் போஸ்டர்களை ஒட்டி அந்த இடங்களின் அழகை அலங்கோலப்படுத்துவதாக எதிர்க்கட்சியினர் பலரும் குற்றச்சாட்டு வைத்து வரும் நிலையில் பள்ளிச் சுவரில் ஒட்டப்பட்ட முதல்வர் ஸ்டாலினின் போஸ்டரை மாணவர்கள் சிலர் கிழித்தெறியும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருது. தஞ்சை மாவட்டம் கொருக்கை ஊராட்சியில் உள்ள ஒரு அரசு பள்ளியின் சுற்றுச்சுவற்றில் திமுகவினர் சிலர் முதல்வர் ஸ்டாலின் படம் போட்டு ஒரு பெரிய போஸ்டரை ஒட்டிவிட்டு சென்றுள்ளனர். அந்த போஸ்டர் தங்களது பள்ளியின் அழகை கெடுக்கிறது என்பதாலும் பள்ளிக்கு சொந்தமான இடத்தில் அரசியல் வருவதை விரும்பாததாலும் அப்பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் சிலர் ஒன்றிணைந்து முதல்வர் ஸ்டாலினின் போஸ்டரை சுவற்றிலிருந்து சுக்கல் சுக்கலாக கிழித்து வீசி எறிந்ததாக சொல்லப்படுகிறது. கோவில் சுவர்கள், பள்ளி சுவர்கள் உள்ளிட்ட பொதுவிடங்களில் திமுகவினர் போஸ்டர் ஒட்டுவதற்கு பொதுமக்களும் பலர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.